எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்தில் பாஸ் சுந்தரையா சொன்ன ஞாபகம் இருக்கிறது.
I remember a certain incident spoken.
ஒரு மனுஷன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை காத்திருந்தார்.
A certain man was waiting on the Holy Spirit.
ரொம்ப நாளாக அவர் போராடினார்.
For a long time, he was trying to receive.
ரொம்ப நாளாக அபிஷேகம் பெறல.
For several days, he never received the anointing.
ஒரு நாள் வீட்டுக்கு, ஒரு நாள் கம்பெனிக்கு லீவ் போட்டார்.
On a certain day, he applied leave.
அறையை பூட்டினார்.
He closed his room.
இன்றைக்கு அபிஷேகம் பெறாம நான் அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன்.
This day, without receiving the anointing of the Holy Spirit, I will not get out from my room.
என்ன இன்றைக்கு அபிஷேகிக்கணும் ஆண்டவரே.
Lord, you got to anoint me.
தன் மனைவி கிட்ட சொல்லிட்டார், நான் சொல்லாம கதவை திறக்க கூடாது,
He told his wife, without my telling you, you should not open.
நான் அபிஷேகம் பெற்று தான் வெளியே வருவேன்.
After receiving the anointing of God, I would.
தேவனை சுவத்துல முட்டிட்டு அழுதாராம்.
He stood on his knees and cried unto the Lord.
கொஞ்ச நேரத்துல அவருக்கு முன்னால குட்டி குட்டி பென்சிலா வந்துதான்.
After a certain time, small pencils came before his eyes.
குட்டி குட்டி பென்சில்.
Small little pencils came.
நான் பரிசுத்த ஆவியை கேட்ட ஆண்டவர் குட்டி குட்டி பென்சிலா கொண்டு வராரு.
So I asked for the Holy Spirit. God is showing me small pencils.
இவர் உட்கார்ந்து என்ன ஆண்டவர் எனக்கு கேட்டார்.
He started thinking about it.
என்ன தெரியுமா, அவர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறார்.
You know what? He's working in a certain company.
அந்த கம்பெனியில் எழுதுறதுக்கு பென்சில் கொடுப்பாங்க.
So they would give the pencil in that company to write
அந்த pencil தேஞ்சு போச்சுன்னா அந்த தேஞ்சு போன பென்சிலை கொடுத்துட்டு புது பென்சில் வாங்கிக்கணும்.
after it has been erased. So he has to give the pencil that has been erased and get a new one.
ஆனால் ஒருத்தரும் பழைய பென்சிலை கொடுக்கறது இல்லை, புது பென்சில் வாங்கிட்டு போயிடுவான்.
None of them return the old pencil, but they receive the new pencil.
சில தேயாமலே வாங்கிட்டு போயிடுவான்.
Some, without using the pencil, receive the new pencil.
இங்க தேஞ்சு போச்சுன்னு சொன்ன பென்சில் பிள்ளைக்கு பரீட்சையில இருக்கும்.
So the pencil that has been worn off, their children would write the exams with it.
இது தப்பே இல்லைங்க.
I don't say it's a mistake.
இது எல்லாரும் செய்கிற common.
It's a common thing that everyone does.
Company பேப்பரை தூக்கிட்டு போயிடுறாங்க, கம்பெனி கார் பண்ண தூக்கிட்டு போயிடுறாங்க, கம்பெனி எல்லாம் தூக்கி.
They take <laughs> company paper, car, and everything, whatever is feasible.
இது ஆண்டவர் சொன்னார், அவன் சட்டம் என்ன,
The Lord said,
நீ பென்சில் திருப்பி கொடுத்தியா?
whether you returned the pencil.
கதவை திறந்தாரு.
He opened the room.
ஒய்ஃப்கிட்ட சொன்னார்.
He told his wife.
வீட்டில் இருக்கிற பென்சில் எல்லாம் புறக்கினாரு.
<laughs> He picked up all the pencils that were in his house.
எல்லா பென்சிலையும் பறக்கிட்டு அது ஒரு பெரிய பவுல் அளவு வந்துச்சான்.
Having taken all the pencils,
அது எவ்வளோ வந்து வேலை செய்யாது.
it was a bowl full of pencils.
அந்த பவுல் எடுத்துட்டு நேராக மேனேஜர்கிட்ட போனான்.
He went and took it to his manager.
Manager கேட்டால் என்ன இதுன்னு கேட்டார்.
Manager asked him what it is.
Sir, நான் ஆண்டவர்கிட்ட முழங்கால் போயிட்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணேன்.
What is it? Sir, I stood on my knees and cried unto the Lord for the anointing of the Holy Spirit.
இந்த பென்சிலை நான் திருப்பி கொடுக்கணும்.
So these pencils, I have got it.
இத்தனை வருஷம் நான் செய்யலை sir.
All these years I have never returned it.
கடவுள் வந்து இந்த பென்சில் திருப்பி கொடுக்க சொன்னார்.
But the Lord has asked me to return all these bits.
அப்போ நான் அவனை அபிஷேகிப்பேன்னு சொன்னார்.
He said, then I would anoint you.
அவன் மேலே கீழே பார்த்தான்.
Man I just stared at him.
இது என்னடா இப்படி ஒரு கடவுள்?
Whether there's such a God like this.
அவன் அவன் கொள்ளடிக்கிறக்கே சாமி கும்பிட்டு தான் போறான்.
People go and worship the idols that they may loot the people.
சாமி, நான் கொள்ளடிக்கிறது நல்லா வந்து உனக்கு பங்கு தானே சாமி.
Today I am going to loot God, so I'll give a portion to you.
என்னடா இவன் புதுசா ஒரு சாமியை சொல்றான்,
How come he's speaking about a new God?
கொள்ளடிச்சதெல்லாம் திருப்பி கொடுறான்.
Is that he may return what he has looted.
எல்லாம் அவன் ஒரு மொடா முழுங்கி.
And he too has swallowed a lot.
நடந்த என்ன தெரியுமா?
You know what happened?
அந்த ஆள் முழங்கால் படிக்கிட்டார்.
That man went on his knees.
இப்படி ஒரு சின்ன பென்சிலுக்கும் பரிசுத்தமாக்குற ஒரு தேவன் இந்த உலகத்துல இருக்கிறார்னா அவர்தான் தேவன் என்று நான் அங்கீகரிக்கிறேன்னு சொன்னான்.
If there is a God who is able to sanctify you even for the small bit of pencil, I too acknowledge that that God is God.
நான் ஏற்றுக்கொள்றேன்.
I do accept that God.
உங்களை பரிசுத்தம் பண்றாரா?
Whether He is able to sanctify you,
இன்றைக்கு பென்சிலா வச்சிருக்கிறீங்க நீங்க,
whether you have, it's only the pencil what you have,
தோண்டுலா என்னென்ன வச்சிருக்கிறீங்க ஐயா,
I do not know what else you have.
என்னென்னத்தையோ மூடி வச்சுட்டு வந்து ஆராதிக்க வர்றீங்க.
You have covered several things and I have come to worship the Lord God.
அவன் கேட்கிறான், ஏன்டா உன்னையுமா ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு?
He's asking whether God has blessed you.
உன்னையே ஆசீர்வதிச்சாலும் என்ன ஆசீர்வதிப்பாரா?
So if He has blessed you, definitely He'll bless me.
ஆனா அவன் என்னத்தை பார்க்கணும் தெரியுமா?
What he ought to see?
உங்க தேவன் யாருன்னா பரிசுத்தம் பண்ணுகிற தேவன்.
He ought to see your God is a God who's able to sanctify you.
ஒரு சின்ன காரியத்தை தேவன் அனுமதிக்க மாட்டார்.
Even a small blemish God would not permit.
உங்களுடைய வேலை ஸ்தலத்துல ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும்,
You ought to know a certain thing in your work.
உங்கள் குடும்பத்துல ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும்.
You ought to know a certain thing in your family.
என்னுடைய தேவன் யார்?
Who is my God?
பரிசுத்தம் பண்ணுகிற தேவன்.